Hi hello viewers, welcome to Nachathra Tamilchannel. இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு வீக்கெண்டுக்காக வந்து போயிட்டுருக்கோம். எங்கே போகிறோம் அப்படின்னா சென்னையில் இருக்கிற வண்டலூர் ஜூவுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ ரொம்ப வருஷம் கழிச்சு நான் வந்து இந்த வண்டலூர் ஜூ வந்து போகிறேங்க. ரொம்ப நாள் ஆச்சு நான் போய். ஸோ எனக்கு என்ன திடீர்னு தோணுச்சுன்னா, அது ரீசெண்டாக வந்து மைசூருக்கு வந்து ஜூ போன போது நிறைய அனிமல்ஸ் இருக்கிற மாதிரி நமக்கு வந்து தோணுச்சு இல்லையா? அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன ஜூ, அதனால் பக்கத்து பக்கத்துலேயே அனிமல்ஸ் நிறையா பேர்ட்ஸ்லாம் வச்சுருந்ததுனால நிறைய இருக்கிற மாதிரி தோணுச்சு. ஆனால் நம்ம சவுத் ஈஸ்ட் ஏஷியாலேயே மிகப்பெரிய ஜூவாக இந்த aringar Anna zoological park தாங்க இருக்குது. அதை இப்போ ஸ்டைலாக ரொம்ப ரொம்ப அழகாக AAZP அப்படிங்கிற இது வந்து வந்து வச்சுருக்காங்க. அவ்வளோ பெரிய ஜூவை விட்டுட்டு எங்கெங்கெல்லாமோ போகிறோமே, ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியோடு வந்து ஜூக்கு வந்து கிளம்பியாச்சு. நான் ஜூக்கு போகணும் அப்படின்னு கிளம்பினோடனே எனக்குள்ளே ஃபர்ஸ்ட்டு வந்து தோணின விஷயம் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட்டு தான். ஸோ அங்கே போய் டிக்கெட் வாங்கணுமா, ஆன்லைன்லேயே புக் பண்ணால் என்ன அப்படின்னு தோண போய் ஆன்லைன்லேயே வந்து சர்ச் பண்ணேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கனாக்கா எப்படி வந்து ஜூக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய டவுட்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுற விதமாக தான் இந்த வீடியோ வந்து வரப்போகுது. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So online ticket booking AAZP இல்லைனா வந்து Vandaloor Zoo online டிக்கெட்னு போட்டாலே கூகுளில் உங்களுக்கு வந்து வந்துடுது. நீங்கள் அதில் போயிட்டு வந்து ரிஜிஸ்டர் வந்து பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஆன்லைனில் டிக்கெட் எப்படி புக் பண்ணுறது அப்படின்னு வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். கூகுளில் போயிட்டு Vandaloor Zoo ticket booking போட்டாலே, ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் போட்டாலே வந்துடுங்க அந்த பேஜு. அதில் போயிட்டு நேமு, உங்களோட டீட்டெயில்ஸை வந்து கொடுத்தீங்கன்னாக்க ஆட்டோமேட்டிக்காக வந்து ரிஜிஸ்டர் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களோட மெயில் ஐடி, பாஸ்வேர்டை போட்டு கேப்சாவை கிளிக் பண்ணி லாகின் பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணலாம். இதில் ஃபஸ்ட்டு நான் ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்தது. அனிமல்ஸை நீங்கள் அடாப்ட் பண்ணனாலும் இது மூலிமா போய் பண்ணிக்கலாங்கிற டீட்டெயில்ஸ்லேருந்து எல்லாமே இருந்துச்சு. சரி, ஃபர்ஸ்ட்டு வந்து டிக்கெட் புக் பண்ணிடலாம், ஏன்னா அங்கே போய் க்யூ எப்படி இருக்கும், நிறைய சம்மர் சீசன் ஆரம்பிச்சிருச்சு, கண்டிப்பாக வந்து எல்லா ஸ்கூலும் லீவாக இருக்கும், கண்டிப்பாக நாங்கள் போனது ஒரு சண்டே, அதனால் கண்டிப்பாக லீவ் இருக்கும் அப்படிங்கிறதுனால ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட்டு வந்து ஜூக்கு என்ட்ரி டிக்கெட் முன்னாடி வந்து 90 ருபீஸ் இருந்துச்சுங்க. ஆனால் இப்போ வந்து பர் பர்சனுக்கு வந்து 200 ருபீஸ் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு நான் சும்மா அப்ராக்சிமேட்டாக ஒரு 5 பேர் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து புக் பண்ணேன். டிக்கெட் வந்து புக் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா லைன் சஃபாரி, அதுக்கப்புறம் வந்து அந்த ஜூவில் வந்து சுற்றி பார்க்கறதுக்கான ட்ரெயின் சஃபாரி, இது மாதிரிலாம் வந்து அதில் வந்து காமிச்சிச்சு. கேமராலேருந்து எல்லாமே காமிச்சிச்சு. சரி, இதெல்லாம் வந்து இருக்கும் போல இருக்குது அப்படின்னு புக் பண்ணி டேட்டையும் வந்து நான் சூஸ் பண்ணேன் அப்படின்னா புக்கே ஆகலை. ஏன்னா lion safari and other vehicle போகிறதெல்லாம் வந்து ஆன்லைனில் வந்து எனக்கு அலோவ் பண்ணலை. ஒருவேளை நான் முதல் நாள் பண்ணதுனால என்னமோ நான் வந்து 2-3 வாட்டி நிறைய டேட்டு வந்து 2 வீக்ஸ் கழிச்சு இல்லாமல் நான் புக் பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து அதுக்கெல்லாம் வந்து ஆப்ஷன் காட்டலை. ஒன்லி என்ட்ரி டிக்கெட் மட்டும் 200 ருபீஸ்க்கு வந்து எனக்கு வந்து புக் பண்ண முடிஞ்சது டிக்கெட்டு. ஸோ ஆன்லைன்லேயே டிக்கெட் புக் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக உள்ளே போனோடனே ஸ்கேன் பண்ணோடனே நம்ம க்யூவில் நிற்க வேண்டிய தேவை கிடையாது. இன்னொன்று, நீங்கள் வண்டலூர் ஜூ வந்து பார்த்திங்கன்னா 9 o'clock start ஆகிடுது. நீங்கள் வண்டலூர் ஜூக்கு போகணும் அப்படின்னாக்க மார்னிங் 9 o'clock ஷார்ப்பாக அங்கே போயிடுங்க. ஏன்னா வெயிலுக்கு முன்னாடி, ஏன்னா சம்மர் சீசன் ஆரம்பிச்சிருச்சு, சரியான வெயில், கூட்டமும் பயங்கரமாக 11 மணிக்கு மேலே தான் வர ஆரம்பிப்பாங்க. அதனால் நீங்கள் ஷார்ப்பாக 9 o'clock ஜூவில் போய் நீங்கள் வந்து வாசலில் போய் நிற்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டமும் கம்மியாக இருக்கணும். ஆன்லைன் டிக்கெட்டில் புக் பண்ணலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் அங்கே போய் என்ட்ரிலேயே நீங்கள் வந்து டிக்கெட் வாங்கிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் ஷார்ப்பாக வெயிலுக்கு முன்னாடி ஒரு உங்களுக்கு ரொம்ப தூரம் ஒரு 1 hour travel அப்படின்னா நீங்கள் 8 மணிக்கு கிளம்பிங்கன்னா 9 மணிக்கெலாம் வந்துடலாம். ஸோ என்ட்ரி டிக்கெட் இப்போ வந்து ஏற்றிட்டாங்க. 90 ருபீஸ் கிடையாது, பெர் பர்சனுக்கு 200 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போனோடனே ஃபர்ஸ்ட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணுறாங்க ஃபுட்டெல்லாம் இருக்கா. ஏன்னா நான் வந்து குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு போகிறதுனால ஃபுட்டு, வாட்டர் பாட்டில் இதெல்லாம் இருக்கான்னு சர்ச் பண்ணப்போ எதுவுமே அலோடு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஃபுட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக பிளாஸ்டிக் டப்பா எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. பேப்பர் கிளாத்தில் ஸ்நாக்ஸு, பிஸ்கெட்ஸ் அதெல்லாம் வந்து அதெல்லாம் கூட பார்த்திங்கன்னா பிஸ்கெட்ஸ் பேப்பர்லாம் எடுத்துகிட்டு பிஸ்கெட்டை மட்டும் தனியாக ஒரு பேப்பர் கவர்லாம் இருக்கும்ல, அதில் போட்டு கொண்டு போங்க, அலோவ் பண்ணுறாங்க. அதே மாதிரி வாட்டர் பாட்டில் பிளாஸ்டிக்கை எடுத்துகிட்டு போனால் அலோடு கிடையாது. பிளாஸ்டிக் பாட்டிலோ இல்லை அலோடு கிடையாது. ஸ்டீல் பாட்டிலில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அலோடு உண்டு. ஃபுட்டுலேருந்து எல்லாமே ஃபுட்டு இருந்தால் அலோடு கிடையாதுன்னு சொல்லி செக் பண்ணி இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் கவரில் போட்டு தான் கொடுத்தாங்க. அதனால் நான் எதுவுமே வந்து கொண்டு போகலை. ஃபுட்டு வந்து அங்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நீங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனீங்கன்னாக்கா ஸ்நாக்ஸ் மாதிரி நிறையா எடுத்துகிட்டு போங்க. அதை வந்து ஒரு பேப்பர் கவரில் போட்டு எடுத்துகிட்டு போங்க, அலோவ் பண்ணுறாங்க. பிளாஸ்டிக்ஸ் சுத்தமாக அலோடு கிடையாது. பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்துகிட்டு போகாதீங்க, கண்டிப்பாக அலோவ் பண்ணுறதே கிடையாது. ஸ்டீல் பாட்டிலும் எடுத்துகிட்டு போங்க, கண்டிப்பாக அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து எவர் சில்வர் அது மாதிரி, ஏன்னா ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வந்து டப்பா கொண்டு போய் சாப்பிட்றாங்க. அதுவுமே வந்து ஸ்டீல் டப்பாவில் தான் வந்து கொண்டு போய் எவர் சில்வர் இருக்கு இல்லையா, அதில் தான் கொண்டு போய் சாப்பாடு வந்து சாப்பிட்றாங்களே தவிர யாருமே அங்கே பிளாஸ்டிக்ஸ் கொண்டு போகிறது கிடையாது. கிட்டத்தட்ட 9 o'clock நம்ம போயிட்டோம் அப்படின்னா இந்த செக்கிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு ஜங்கிள் சஃபாரிக்கும் அண்ட் அந்த ட்ரெயின் சுற்றி பார்க்குறதுக்கு வெஹிக்கிள் இருக்கு இல்லையா, அதுக்கான டிக்கெட் வந்து வாங்கினோம். பர் பர்சன் 150 ரூபா. ஸோ நீங்கள் 4 பேர் போகிறீங்க அப்படின்னாக்க என்ட்ரி டிக்கெட் 200 ருபீஸ் பர் பர்சனுக்கு. அது தவிர இந்த 2 வெஹிக்கிள் சூஸ் பண்ணிங்கன்னா 300 ஆகும். ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து டிக்கெட்டுக்கே நீங்கள் வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. உள்ளுக்குள்ளே வாட்டர் பாட்டில் கிடைக்குது, 30 ருபீஸு கிடைக்குது. அதே மாதிரி அங்கங்கே நிறைய வாட்டர், ஒரு வாட்டி நீங்கள் வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு அங்கங்கே நீங்கள் போய் தண்ணியும் பிடிச்சிக்கலாம். திருப்பி அந்த பாட்டிலில் திருப்பி கொடுத்தீங்க அப்படின்னா 10 ருபீஸ் ஏதோ வந்து ரிட்டர்ன் பண்ணுறாங்க. அந்த ஒரு ஃபெசிலிட்டி அங்கே இருக்குது. ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஷாப் வந்து அங்கே இருக்குது. ஸ்நாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ் யூஷுவல் கொஞ்சம் வந்து காஸ்ட்லியாக தான் இருக்கிற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணேன். ஒரு 2 கேக்கு 2 ஜூஸ்லாம் கூட வாங்கினோம். பட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெச்லேயே 500 ருபீஸ் 600 ருபீஸ்க்கு நாங்கள் பே பண்ணுற மாதிரி இருந்தது. நாங்கள் அதனால் ஃபுட்டை வந்து உள்ளே வந்து சாப்பிடல. அங்கே சாப்பிட்டவங்களாமும் ஃபுட்டு வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ஃபுட்டு அவ்வளோ அந்த அளவு வந்து கிடைக்கிறது கிடையாது. ஸோ நீங்கள் குழந்தைங்க கூட்டிகிட்டு போகிறீங்க, ஒரு இட்லி மாதிரிலாம் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா ஒரு எவர் சில்வர் பாக்ஸில் ஒரு 2 இட்லி அது மாதிரி போட்டு கூட குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். குழந்தைங்கள்லாம் ஈஸியாக வந்து எடுத்துன்னு போகலாம். நீங்கள் குழந்தைங்க வயசானவங்களாம் போனாங்கனாக்கா அது மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி எவர் சில்வர் வாட்டர் பாட்டிலை நீங்கள் எடுத்துக்கிட்டு போகலாம். அனிமல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறையாவே இருக்குங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு நாங்கள் வந்து நார்மல் வெஹிக்கல், ஜங்கிள் சஃபாரி அப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் வெஹிக்கலில் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 9:30க்குள்ளே அங்கங்கே போய் அழகாக வந்து செட்டில் ஆயிடுறாங்க. ஸோ 9:30க்கு ஃபர்ஸ்ட்டு வெஹிக்கல் கிளம்பிச்சு. அதுலேயே நாங்கள் வந்து போய் சுற்றி பார்த்தோம். கிட்டத்தட்ட 45 மினிட்ஸ் வந்து எங்கே பார்த்தாலும் வந்து சுற்றி காட்டுறாங்க. ஸ்லோவாக தான் போகிறாங்க, சுற்றி பார்க்க முடியும். ஆனால் எல்லா இடத்துலையும் வந்து நிற்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம ஜூ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெருசுங்க. கிட்டத்தட்ட நீங்கள் கரெக்டாக சுற்றி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் 9 o'clock உள்ளே வரீங்க, 9:30க்கு ஸ்டார்ட் ஆகிறீங்க அப்படின்னாக்கா நடந்து போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அங்கே சைக்கிள் வந்து கிடைக்கிது நமக்கு வாடகைக்கு. தாராளமாக 350 ருபீஸ் பர் சைக்கிளுக்கு வந்து நீங்கள் கட்டிட்டு 2 பேர் போகிறீங்க இல்லை 3 பேர் போகிறீங்க, குழந்தைங்களோட போகிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் சைக்கிளில் போய் அங்கங்கே சுற்றி பார்த்துலாம். Best option. நிறைய பேர் சைக்கிள் வாடகைக்கு எடுத்துக்கிறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு வந்து 35 ருபீஸு. அண்ட் அதுலேயே வந்து பேட்ரி சைக்கிள் வாங்குறீங்கன்னா 90 ருபீஸு. ஸோ நீங்கள் திருப்பி சைக்கிளை கொடுக்கும்போது அந்த அட்வான்ஸ் அமௌண்ட்டை திருப்பி வந்து பே பண்ணிடுறாங்க. அதனால் உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டு வந்து இந்த வெஹிக்கிளோட சைக்கிளில் போனீங்க, உங்களால் சைக்கிள் ஓட்ட முடியும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து ஒரு 4 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸ் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் நிறுத்தி நிதானமாக காமிச்சு அங்கங்கே உட்காந்து ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு பொறுமையாக வந்து பார்க்கலாம். அதே மாதிரி அனிமல் அடாப்ட் பண்ணுறதுக்கும் வந்து அங்கே ஆப்ஷன் வந்து இருக்குது. அங்கே இந்தியன் ஆயிலெல்லாம் வந்து நிறைய அனிமல்ஸை வந்து அடாப்ட் பண்ணி வந்து அந்த போர்டெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ரொம்பவே நிறைய நிறைய அனிமல்ஸ் இருக்குங்க. நம்மளோட ஜூ என்ன பிரச்சனைனா, நம்ம பொதுவாக வந்து ஒரு கருத்து வந்து இருக்குது, வடலூர் ஜூவில் அனிமல்ஸே இருக்காது, எல்லாமே வந்து ரொம்பவே காஞ்சு போயிருக்கும் அப்படிலாம் வந்து நல்லா கமெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் என்ன அதில் வந்து இதுனாக்கா அவ்வளோ பெரிய இடம், அவ்வளோ பெரிய ஜூ. ஒரு அனிமல்லேருந்து இன்னொரு அனிமல்ஸ்க்கு நம்ம போய் ஷிஃப்ட் ஆகி பார்க்கறதுக்கே கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு கிலோமீட்டர் நடக்கணும். அவ்வளோ பெருசு நமக்கு. அவ்வளோ பெரிய கிரவுண்டில் ஒரு அனிமல் 2 அனிமல் இருக்கிறதுனால நமக்கு அதோட அருமை வந்து தெரியல. இதுவே வந்து மைசூர்லாம் போய் பாருங்களேன், குட்டி குட்டியாக இருக்கும் இடம், ரொம்ப சின்னதில் போட்டு போட்டு அடைச்சி வச்சுருப்பாங்க, பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். ஒரு 1 ஹவர் போதும் அதை நம்ம நடந்து சுற்றி பார்க்கறதுக்கே, அவ்வளோ குட்டியாக இருக்கும். ஆனால் பக்கத்து பக்கத்தில் நிறைய இருக்கிறதுனால நிறைய அனிமல்ஸ் வச்சுருக்காங்களோன்னு தோணுது. ஆனால் இங்கெல்லாம் ஒயிட் டைகர்லாம் ரொம்ப கிட்டக்க பார்க்க முடிஞ்சது எங்களால். ரைனோசரஸு, அதுக்கப்புறம் மான்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல். மான் மயில் வந்து நீங்கள் நடந்து போகும்போது குழந்தைங்களுக்கு நிறைய காட்டலாம். அப்படியே உலாவுது அந்த கிரவுண்டு ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நிறைய மான்கள் மயில்கள் வந்து ஓடுது. நாங்கள் ரொம்ப பக்கத்தில் பார்த்தோம். இந்த நம்ம வீட்டு தோட்டத்துலலாம் மான் வந்து இருந்தால் எந்த அளவு வந்து நம்ம ஹாப்பியாக ஃபீல் ஆகுமோ அந்த அளவு வந்து போய் நம்ம தொடறதுலாம் முடியாது நம்மளால், ஏன்னா அது ஓடி போயிடுது. பட் வந்து ஒன்றும் சொல்கிறதில்ல, நம்ம கிட்டக்க போய் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் டச் பண்ணாமல் நம்ம வந்து எது வேணாலும் பண்ணலாம். அதுக்கு வந்து அலோடு உண்டு. அவ்வளோ நிறையா மான்கள் நீங்கள் கூட்டம் கூட்டமாக பார்க்கலாம். அப்படியே நடந்து போயிட்டுருக்கு. நம்ம போகிறத அப்படியே கிராஸ் பண்ணி போகிறது, அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அதுக்கு ஃபுட்டு எதுவும் கொடுக்காம பார்த்துக்கணும். அதுக்கு தான் வந்து ஆள் அங்கங்கே நிற்கிறாங்க. ஃபுட்டு எதுவும் கொடுக்கறதுக்கு அலோவ் பண்ணுறது கிடையாது, தொடுறதுக்கும் அலோவ் பண்ணுறது கிடையாது. அவ்வளோ மயில் பியூட்டிஃபுல்லாக நடந்து போயிட்டு இருந்தது. நாங்கள் பக்கத்தில் நின்று பார்த்தோம், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்கள் 9 o'clock அங்கே ரீச் ஆகிட்டிங்கன்னா தாராளமாக கூட்டம் ரொம்ப இருக்காது. எல்லா டிக்கெட்டுமே நீங்கள் போய் அங்கேயே போய் வாங்கிக்கலாம். ஒரு வேளை நீங்கள் வந்து ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணிவிட்டு மீதி நாங்கள் போய் வாங்கிக்கிறேனாலும் ஆன்லைனில் இந்த 200 ருபீஸ் டிக்கெட்டை வாங்கிட்டு, நான் புக் பண்ணும்போது என்ட்ரி டிக்கெட் மட்டும் தான் இருந்துச்சு, பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜங்கிள் சஃபாரிக்கும் அந்த அனதர் வெஹிக்கிளுக்கும் வந்து நீங்கள் அங்கே போய் புக் பண்ணிக்கலாம். இல்லை சைக்கிள் வாங்கிக்கலனாலும் போய் நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். அந்த எண்டில் கொண்டு வந்து விட்டுறாங்க, அந்த சிம்பான்சி கிட்ட வந்து விட்டுறாங்க. சிம்பான்சியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அக்வேரிங் போகணும். அக்வேரிங் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒவ்வொரு மீன் தொட்டிக்கும் ஒவ்வொரு தீமில் வந்து செட் பண்ணது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு அக்வேரிங் வைக்கணும், ஒரு மீன் தொட்டி வைக்கிறீங்க அப்படின்னா அந்த தீம்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொரு தீம் கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப ரொம்ப ஐடியாஸ் வந்து வேறு லெவலில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு வீட்லேயே நீங்கள் வந்து ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு செட்டப் பண்ணணும் மீன் வச்சு அப்படின்னா அந்த அந்த தீமை போய் பாருங்கள், நிறைய ஐடியாஸ் இருக்குது. கண்டிப்பாக வந்து குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்ப நேரம் நின்று நீங்கள் அனிமல்ஸ் எல்லாம் பார்க்கலாம். அவ்வளோ ஸ்பேஸ் இடம் இருக்கும். அங்கங்கே வயசானவங்களாம் கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா அங்கங்கே உட்காரத்துக்கு நிறைய சேர்ஸ் போட்டிருக்காங்க, நிறைய பேர்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெஹிக்கிளும் முடிச்சதுக்கப்புறமா ஜங்கிள் சஃபாரிக்கும் வந்தோம். ஜங்கிள் சஃபாரிக்கும் பர் பர்சனுக்கு வந்து டிக்கெட் வந்து 150 ருபீஸ் தான். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க அந்த ஜங்கிள் சஃபாரி. முன்னாடி நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த வேன் வந்து ரொம்ப கம்மியான தூரம் தான் கூட்டிகிட்டு போவாங்க. போனோடனே ஒரு லைன் இருக்கும், காமிச்சிருவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ் ட்ராவல், ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணுறோம். அது ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்குது. ரொம்ப தூரம் நம்மளை வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஃபீல் ஆகுது. வேறு லெவல் அந்த இயற்கை சூழ்நிலைலாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு அந்த ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அந்த காட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணும்போது அந்த ஜுராசிக் பார்க்லாம் போகலாம், அது மாதிரிலாம் கேட் போட்டு ரொம்ப ரொம்ப ப்ரொடக்ஷனாக இந்த வாட்டி வந்து வச்சுருக்காங்க. ஏன்னா 2 இயர்ஸ் போன வருஷம் 2023 தான் எகெயின் இந்த ஜங்கிள் சஃபாரி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக வந்து இதை வந்து இந்த கரோனா காரணத்தினால வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க ஜங்கிள் சஃபாரி. இப்போ எகெயின் வந்து லாஸ்ட் அக்டோபர் நினைக்கிறேன், அதுலேருந்து தான் திருப்பி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. ஃபைனல் என்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா கேட் வந்து பேக் சைடு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரண்ட் சைடு ஓப்பன் பண்ணுறாங்க. அதே மாதிரி வெஹிக்கிள் போனோடனே ரெண்டுமே வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. நிறைய லைன்ஸ் பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு ஒரு செட் ஆஃப் லைன்ஸ், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 லைன்ஸ் கிட்டத்தட்ட நம்ம ரொம்பவே கிட்டக்க வந்து பார்க்க முடிஞ்சுது. அந்த வெயிலுங்கிறதுனால கொஞ்சம் சோர்வாக தான் இருந்துச்சு. Because ரொம்ப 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 வந்து டயர்டாக இருந்துச்சு லைன் எல்லாமே. ஆனால் நிறைய லைன் வந்து அங்கே இருக்குது, நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி நிறைய மான் கூட்டம் ரொம்பவே பக்கத்தில் வந்து பார்க்க முடிஞ்சுது. இந்த லைன் சஃபாரி வந்து எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னாக்கா அது கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ்க்கு மேலே ஃபாரஸ்ட்டில் ட்ராவல் பண்ணி போகிறதே ரொம்பவே ஹாப்பி கொடுக்குது. நிறைய இயற்கை சூழ்நிலையில் நம்மளை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த வெஹிக்கிள் மாதிரி இல்லாமல் உள்ளுக்குள்ளே நம்ம ஏதோ ஒரு ஊருக்கு போகிற மாதிரி ஒரு சுற்றியும் காடு நடுவுல நம்ம போகும்போது கொஞ்சம் த்ரில்லிங்காக நல்லாவே இருக்குது. ரொம்பவே அந்த வெயில், நாங்கள் போகும்போது கிட்டத்தட்ட மணி வந்து ஒரு 12 மணி இருக்கும். வெயிலாக இருந்ததுனால அது வந்து நிழலில் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் மார்னிங் 9 o'clock வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 மணி 2 மணிக்குள்ளே நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வெளியில் கூட போய் சாப்பிட்டுக்கலாம். ஸோ ஃபுட்டு வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலை, அங்கேயே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னா அங்கே சாப்பிட்றதோட வெளியில் வந்து ஒரு கிலோமீட்டரில் நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. ஒரு ஆட்டோ பிடிச்சி கூட போய் சாப்பிட்லாம் நீங்கள். அதனால் நீங்கள் உள்ளே போகிறதுக்கு 9 மணிக்கெலாம் போயிட்டிங்கன்னா எல்லா அனிமல்ஸும் பார்த்துட்டு உங்களுக்கு தண்ணியை பற்றி சொல்லிட்டேன், ஆன்லைன் டிக்கெட் பற்றி சொல்லிட்டேன், சார்ஜஸ் சொல்லிட்டேன். ஸோ அதே மாதிரி அங்கே வந்து ஷாப், ஒரு பொம்மை ஷாப் வச்சுருக்காங்க. எக்ஸலண்ட்டாக இருக்குது. நிறைய பொம்மைங்க அங்கே வந்து நாங்கள் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப பிடிச்சிருச்சு எனக்கு. நல்ல பெரிய பெரிய பொம்மைலாம் வந்து வாசல்லே வச்சுருந்தாங்க. அந்த கோல்ட் பியர்லாம் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. அந்த ஒயிட் டைகர் பொம்மை, அது மாதிரி நிறைய பொம்மையெல்லாம் இருந்தது. ஸோ எனக்கு பொம்மைனா ரொம்பவே பிடிக்கும், உங்களுக்கே தெரியும். நான் ஏற்கனவே விலாக்லலாம் நிறையா சொல்லியிருக்கேன். ஸோ நான் உள்ளே போனோடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. கிட்டத்தட்ட நிறையா அந்த காருக்கு வைக்கிற பொம்மை, அப்புறம் வீட்டுக்கு வைக்கிற பொம்மையெல்லாம், சாஃப்ட் டாய்ஸ்லாம் கொஞ்சம் வந்து நான் நிறையாவே வாங்கினேன். ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் வாசல்லே பார்த்தீங்கன்னா கிட்ஸ் ப்ளே ஏரியா. நீங்கள் தாராளமாக குழந்தைங்கள கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே உட்காந்து நீங்கள் வந்து அந்த எவர் சில்வர் பாத்திரத்தை எடுத்துகிட்டு போங்க. யாருமே வந்து சாப்பாடுக்கு வந்து எனக்கு வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுற மாதிரி நான் பார்த்த வரைக்கும் இல்லை. ஒன்லி பிளாஸ்டிக் மட்டும்தான் பேன் பண்ணுறாங்க. தாராளமாக குழந்தைங்களோட கிட்ஸ் ப்ளேயில் குழந்தைங்களுக்கும் சாதம் ஊட்டிட்டு ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வரலாம். எங்களால் வந்து ஸ்னேக் மட்டும் பார்க்க முடியல. அந்த ஸ்னேக்குக்கு தனி ஸ்பேஸ் வச்சுருக்காங்க. நிறைய பாம்புகள்லாம் இருக்கும். அந்த பாம்பு பண்ணைக்கு மட்டும் எங்களால் போக முடியல. ஏன்னா அங்கே வந்து ரோடு போட்டிருக்கிற வேலை வந்து நடந்ததுனால அங்கே வெஹிக்கிளும் சரி நடந்து போகிறதுக்கு அலோடும் வந்து பண்ண முடியல. நாங்கள் போகிறப்ப வந்து அந்த இதை மட்டும் எங்களால் வந்து பார்க்க முடியலை. அதே மாதிரி அனிமலை வந்து அடாப்ட் பண்ணுறதுக்கும் ஆன்லைன்லேயே நம்ம வந்து அடாப்ட் பண்ணிக்க முடியும். பர் டேக்கு எவ்வளோ சார்ஜஸ், நம்ம வந்து லட்சக்கணக்கில் கட்டி ஒரு வருஷம் 2 வருஷம் அடாப்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து அந்த ஆன்லைன்லேயே போயிட்டு அனிமல் அடாப்ஷன்னு போட்டு கிளிக் பண்ணிங்கன்னா ஒவ்வொன்றும், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா செங்குரங்கு, காட்டுக்குரங்கு, இது மாதிரி நிறைய இருக்குது இல்லையா, புலி, சிறுத்தை, சென்னாய், ஒவ்வொன்றுத்துக்கும் பர் டேக்கான செலவு என்ன இருக்குது அப்படிங்கிறது அவங்களே வந்து கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா மானுக்கெலாம் சருகு மான், அதுக்கெலாம் வந்து 200 ருபீஸ் பர் டே. அதே மாதிரி பறக்கும் அணிலுக்கு 200 ரூபா அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்திய நரிக்கு 400 ருபீஸு. இது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் புறாவுக்கு 100 ருபீஸு. இதே மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு கூட நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு நீங்கள் அனிமலை வந்து அடாப்ஷன் பண்ண முடியும். அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா எனக்கு வந்து தோணுச்சு. ஏன்னா ஒரு வண்டலூர் ஜூவை மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் ஒவ்வொரு அனிமல்ஸையும் வந்து ஃபீட் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகுங்கிறது நமக்கே தெரியும். அந்த ஃபீட் பண்ணி மெயின்டைன் பண்ணுறது சார்ஜஸ் பர் டேக்கு போட்டிருக்காங்க நிறையாவே.
சிங்கம்லாம் பார்த்தீங்கன்னா 2000 rupees per day அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதில் நீங்கள் போய் அடாப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாக வந்து வண்டலூர் ஜூவை சுற்றி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருந்தது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நாங்கள் ரொம்ப ரொம்ப இந்த ஜூவை வந்து என்ஜாய் பண்ணோம். கண்டிப்பாக இந்த சம்மருக்கு வண்டலூர் ஜூவுக்கு நீங்கள் போகிற பிளான் இருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ current affairs என்ன, கரண்ட் அப்டேட் என்ன, ஜூவில் என்ன நடக்குது அப்படிங்கிறத ஓரளவு வந்து நான் எனக்கு வந்த டவுட்ஸ் எல்லாமே நான் வந்து கிளியராக வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோட வண்டலூர் ஜூ போயிட்டு வாங்க. கண்டிப்பாக குழந்தைங்க அத்தனை பேரும் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. நீங்களும் அனிமலை அடாப்ட் பண்ண முடியும். பெரிய பெரிய ஸ்டார்ஸ், பெரிய பெரிய நிறுவனங்கள் தான் அடாப்ட் பண்ணணும்னு இல்லை, கண்டிப்பாக நம்மளாலையும் அடாப்ட் பண்ண முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலேயே உங்களை சந்திக்கிறேன். அதுவரை tata bye bye from Hasini. Tata bye bye.